இன்றுடன் நிறைவு பெற்ற பாரிஸ் ஒலிம்பிக் தொடர், இந்தியா சாதித்ததும் சறுக்கியதும் ஒரு விரிவான அலசல். பாரிஸ் ஒலிம்பிக் தொடரை 6 பதக்கங்களுடன் நிறைவு செய்தது இந்தியா. தங்கம் ஏதுமின்றி பதக்கப்பட்டியலில் 71வது இடத்தை பிடித்துள்ள இந்திய அணியின் ஒட்டுமொத்த செயல்பாடுகளை விரிவாக பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து 117 வீரர்கள் ஒலிம்பிக் களம் கண்டதில் வழக்கம் போல் இம்முறையும் வீராங்கனைகளே பதக்க எண்ணிக்கையை தொடங்கி வைத்தனர். துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனு பாக்கர் 2 பதக்கங்கள் வென்று வரலாற்று சாதனை நிகழ்த்தியுள்ளார். 16 வகையான விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய வீரர்கள் களம் கண்டதில் துப்பாக்கி சுடுதல், தடகளம், ஹாக்கி, மல்யுத்தம் ஆகிய 4 விளையாட்டிலிருந்து மட்டுமே பதக்கம் கிடைத்துள்ளது. மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டலில் மனு பாக்கர் வெண்கலம், 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் அணி பிரிவில் மனு பாக்கரும் சப்ரஜித் சிங்கும் இணைந்து வெண்கலம், 50 மீட்டர் ரைபிள் 3 பொசிஷனில் ஸ்வப்னில் குசாலே வெண்கலம் என துப்பாக்கி சுடுதலில் இம்முறை மட்டுமே 3 பதக்கம் கிடைத்துள்ளது. கடந்த 2 ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் இருந்து பதக்கம் கிடைக்காத நிலையில் இம்முறை 3 பதக்கத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளனர் நமது வீரர்கள். கடந்த முறை தங்கம் வென்று வரலாற்று சாதனை நிகழ்த்திய நீரஜ் இம்முறை 89.45 தூரம் ஈட்டி எறிந்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். இம்முறை பதக்க நம்பிக்கையில் ஹாக்கி முக்கிய இடம் வகித்தது. அந்த நம்பிக்கையை அப்படியே நிகழ்த்தி காட்டியுள்ளனர் நமது சிங்கங்கள். வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில் ஸ்பெயினை போராடி வீழ்த்தி டோக்கியோவை போலவே இம்முறையும் பதக்க மேடையை வெண்கலத்துடன் அலங்கரித்தனர். மல்யுத்தத்தில் வினேஷ் போகத் இறுதிப் போட்டி வரை சென்று 100 கிராம் கூடுதல் எடையால் தகுதி இழந்து சட்ட போராட்டம் நடத்தி வரும் சூழ்நிலையில் ஆடவர் 57 கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் வெண்கலப் பதக்கத்தை சத்தமே இல்லாமல் தட்டி தூக்கி வந்தார் அமன். 2008 முதல் தொடர்ந்து 5 ஒலிம்பிக்கில் நமது மல்யுத்த வீரர்கள் களம் கண்டு பதக்கத்தை கழுத்தில் ஏந்தியுள்ளனர். இது மட்டுமல்லாமல் நூலிழையில் நமது வீரர்கள் 6 பதக்கங்களை தவறவிட்டுள்ளனர். 25 மீட்டர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதலில் மனு பாக்கர் 1 புள்ளி வித்தியாசத்தில் 4வது இடம் பிடித்து ஹாட்ரிக் பதக்க சாதனையை தவறவிட்டார். துப்பாக்கி சுடுதல் கிரீட் கலப்பு அணி பிரிவில் 1 புள்ளி வித்தியாசத்தில் இந்திய அணி வெண்கலத்தை தவறவிட்டது. மேலும் 10 மீட்டர் ஏர் ரைபிள் அர்ஜுன் 1 புள்ளி வித்தியாசத்தில் 4ஆம் இடம் பிடித்தார். அது மட்டுமல்லாமல் பேட்மிண்டனில் வெண்கலத்திற்கான போட்டியில் லக்ஷ்யா சிங், மேலும் 1 கிலோ வித்தியாசத்தில் பளு தூக்குதல் வீராங்கனை மீராபாய், வில்வித்தை கலப்பு அணி பிரிவில் தீரஜ், அங்கிதா இணை என 6 போட்டிகளில் இந்தியா 4ஆம் இடத்தில் நிறைவு செய்துள்ளது. நட்சத்திர வீராங்கனையான சிந்து காலிறுதிக்கு கூட முன்னேற முடியாமல் வெளியேறியது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சீராக் சாத்விக் இணை காலிறுதியில் தோல்வியடைந்தது.
நீரஜ் சோப்ராவால் தங்கம் வெல்ல முடியாதது என்ற அதிர்ச்சிகரமான சம்பவம் பாரிஸ் ஒலிம்பிக்கில் அரங்கேறியுள்ளன. டோக்கியோ ஒலிம்பிக் பதக்க பட்டியலில் 48வது இடம் பிடித்த இந்தியா இம்முறை 6 பதக்கங்களுடன் 71வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. வரும் 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒலிம்பிக்கில் தங்கத்தோடு இரட்டை இலக்கத்தில் பதக்கங்களை வெல்வோம் என்ற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் ஆழமாக ஏற்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக தாரணி சிவபாக்கியராஜன்.